Teacher சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இங்கே அட்டப்பாடி காலேஜ் வந்து 10 வருஷம் ஆகுது. நான் பிகினிங்கில் வரப்ப ரொம்ப பயந்துட்டே வந்தேன். அட்டப்பாடி ஐயோ எப்படி இருக்கும் நல்லா சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. ஆனால் வந்த ஒரு வாரத்திலே தெரிஞ்சிச்சு அட்டப்பாடி ரொம்பளுக்கு ரொம்பவுமே பக்கங்கிற மாதிரி. ஏன்னா அவ்வளோ டீச்சர்ஸ் அட்டப்பாடியிலேருந்து, கோயம்புத்தூர்லேருந்து டெய்லி நாங்கள் பஸ்ஸில் வருவோம். Selvi teacher, Dhana teacher, Nirmala teacher, Jayaseeli teacher, Sarojini teacher, நாங்கள்லாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரோம். ஸ்கூல் பஸ் அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்ல ஒரு இது நான் சொல்லணும். இல்லை 2-3 தடவை நாகராஜ் சார் என்னை இன்வைட் பண்ணியிருக்காரு, என்னால் வரவே முடியல. செல்வி டீச்சரும் அவங்கள ஒரு பார்ட்டி வச்சுருந்தாங்க, என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க, வர முடியல. அப்போ இன்னைக்கு காலையில் கூட என்னை பஸ்ஸில் பார்த்து ரொம்ப கோபப்பட்டாங்க, நீ வரவே இல்லையே வரவே இல்லையேன்னு சொல்லிட்டு. அப்போ இன்னைக்கு நான் வந்து சர்ப்ரைஸ், டீச்சருக்கே தெரியாது. அப்போ நானும் கூட கேட்டேன், நீங்கள் என்ன புது சாரியெல்லாம் கட்டியிருக்கீங்க, என்ன விசேஷம் அப்படின்னு எல்லாம் கேட்டே தெரியாத மாதிரி. அப்போ சொன்னாங்க, இப்படி ஒரு ஃபங்க்ஷன் உங்களை கூப்பிடலையா அப்படின்னாங்க. ஐயோ எனக்கு தெரியல அப்படின்னு. ஆனால் என்னை கூப்பிட்டுருந்தாரு கந்தசாமி சாரும் நாகராஜ் சார் வந்து காலேஜில் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அந்த அன்னைக்கு நான் வரல, எனக்கு ஃபோனில் இன்வைட் பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த 3 பேத்துக்கும் நான் ஒரு சிமிலாரிட்டி சொல்கிறேன், உங்களுக்கு தெரியுமா தெரியல. 3 பேத்துக்கும் ஒரு ஒரு பசங்க இருக்காங்க. அதனால இனிமேல் நான் நினைக்கிறேன் இந்த பீரியட் முடிஞ்சு அவங்க ரிட்டையர்மெண்ட் லைஃப் ரொம்ப பிஸியாக போயிடும். பொண்ணு பார்க்குற வேலை இப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போது என்ன சொல்றதுன்னா, இந்த ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு அப்புறம் ரொம்ப லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி பேரன் பேத்தியெல்லாம் எடுத்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். இவங்களுக்கு நல்லா ஆயுள் ஆரோக்கியம் எல்லாம் கிடைக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you so much.